ஆமா
சிவபெருமான் பூலோகத்துல உருவ வழிபாடா இருக்காரு, சுருட்டப்பள்ளின்னு தெரியும் எல்லாருக்கும்.
ஆமா.
ஆனா மற்ற எல்லா இடத்துலயும் லிங்க வடிவத்துல தானே இருக்காரு.
ம் ஆமா.
5 லிங்கம் ஒரு இடத்துல இருக்கு, 3 லிங்கம் ஒரு இடத்துல இருக்கு, 2 லிங்கம் ஒரு இடத்துல இருக்கு. லிங்கமே இல்லாத ஒரு சிவன் கோயில் இருக்கு. சிவன் கோயில்னா லிங்கம் இருக்கணும், லிங்கமே இல்லை ஒரு கோயில்ல. அது எந்த கோயில், எந்தெந்த கோயில் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை ஆத்தா புண்ணியவதி சொல்லு பாப்போம். இதுக்கு நீ பதில் சொல்லலன்னு வச்சுக்க, உன்னை இங்க இருந்தே அரிதாரம் கூட அழிக்க உள்ள விட மாட்டேன், ஓடி போயிருந்த புளியே வண்டி ஏறி.
இது
சரியா? உன் பொழப்ப நாரடிக்காம நான் போகல அப்படின்னா நான் தங்க பாண்டியன் இல்ல. முடிஞ்ச திறமையை காட்டு, இல்லாட்டினா ஓடு.
மனக்கோணலா இருந்தா நூலை படி, மரக்கோணலா இருந்தா நூலை பிடி. எப்படி தங்கத்தை உரச உரச என்ன கிடைக்கும்?
தங்கத்தை உரசி பார்த்தாதான் அதனுடைய தரம் தெரியும்,
தரம் தெரியும். தமிழ பேசி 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 பார்த்தா
தமிழின் பெருமை தெரியும்.
அது மாதிரி உங்கள்கிட்ட உரசி பார்ப்போம், பேசியும் பார்ப்போம்.
தங்கத்தை உரசி பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன்.
நீங்க நாரதர் மகாமுனிவர் எங்க இருந்து வர்றீங்க?
தேவலோகத்துல இருந்து வர்றேன்.
தேவலத்துல இருந்து முதல்ல வர்றீங்க இல்ல? தேவலத்துல இருந்து இங்க எப்படி வந்தீங்க?
ககன மார்க்கமா வந்தேன்.
எப்படி நாங்க இங்க இருக்கோம்னு உங்களுக்கு தெரியும்?
சோ போட்டது யாரு? சோ போட்டியா?
எங்க வேணாலும் சோப்பிட்ட நீங்க போயிருவீங்களா?
என்னமா?
எங்க வேணாலும் சத்தம் கேட்ட போயிருவீங்களா?
அப்படி இல்ல, ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும்.
ஆ
ஒரு கணவனும் மனைவியும் கூடுறாங்கன்னா அங்கே வர்ற சத்தம் வேற.
ஆ சரி.
ஆலயத்துல ஒரு சத்தம் கேட்குதுன்னா அந்த சத்தம் வேற.
ஆ ஆ
இதே ஒரு திருமண விழாவுல ஒரு சத்தம் கேட்குதுன்னா அந்த சத்தம் வேற.
சரி. ஆ
இதுவே ஒரு அமங்கலமான வீடுகள்ல ஒரு சத்தம் கேட்குதுன்னா அந்த சத்தம் வேற. ஆனா நீ சொன்ன ஆலோலங்கிற சத்தம் தெய்வீகத்தையே ஈர்க்கக்கூடியதுங்கிற ஒரே தன்மையில தான் வந்தேன்.
அப்ப எல்லா இடத்துக்கும் பேர் போறதுக்கு நாலு பேர் அதெல்லாம் அனுபவசாலி அனுபவமா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
இந்தமா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு.
அதைத்தான் நான் கேட்க, நீங்க ஏன் தப்பா நினைச்சுக்கிறீங்க? சரி, மேலோகத்துல இருந்து வந்தீங்கல்ல, முதல்ல யாரை பார்த்து வந்தீங்க?
ஆமா,
முதல்ல யாரை பார்த்து இங்க வந்தீங்க?
சிவன் பிரம்மா விஷ்ணு மும்மூர்த்தியை தரிசித்து விட்டு தான் வந்தேன்.
எல்லாரையும் பார்த்து இங்க வந்திருக்கிறீங்க. நாரதர் மகாமுனிவர் பெரிய ஆளு.
சொல்லுங்க.
நீங்க வந்து என்ன ஒரு சின்ன பிள்ளைகிட்ட ஒரு கேள்வி கேட்கறீங்கள, இந்த சின்ன பிள்ளை கேள்வி கேட்கலாமா? நான் கேட்டு நீங்க பதில் சொல்லணும்.
ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். அறிவாளிங்கிறது உயரமானவங்க அறிவாளியானவங்க, குட்டையானவங்க அறிவாளி இல்லைன்னு அர்த்தமா? இல்ல இல்ல, உயரம் குட்டைங்கிறது அது கிடையாது அறிவாளி தன்மை. சரிங்களா? அப்ப நல்ல விஷயங்களை யாரு வேணாலும் பேசலாம். 80 வயசு யாருக்கு? திருநாவுக்கரசருக்கு. ஞான சம்பந்தருக்கு குறைவான வயசு, சின்ன பிள்ளை, 7 வயசு தான்.
சரி,
அவர் இவரே தூக்கி சுமந்தாரு. அந்த அளவுக்கு ஞானம் பெற்ற ஞான சம்பந்த பெருமான். சரிங்களா? அப்ப வயசு முக்கியம் இல்ல, அறிவு தான் முக்கியம்.
சிவபெருமான் உங்களுக்கு என்ன வேணும்?
மாமனார் வேணும்.
உங்க பாட்டி பாட்டம் பேர் என்ன?
என் பாட்டி பேரு மகாலட்சுமி, பாட்டி பேர் மகாவிஷ்ணு.
உங்க தாய் தந்த பேரு?
பிரம்மா, கலைவாணி.
முருகன். உங்களுக்கு முருகன் இருக்காருல்ல, அவர் உங்களுக்கு மச்சனா?
முருகங்கிறது மச்சேன்.
முருகன்.
முருகன் மச்சேன்.
அவருக்கு ரெண்டாவது படைவீடுன்னு ஒண்ணு இருக்கு. எங்க இருக்கு?
திருச்செந்தூர்.
இருக்குல்ல? அங்க முருகப்பெருமா சூலாயுதம் எடுத்து இப்படி வதம் செஞ்சாரு. அப்படி வதம் செய்யும் போது ஓங்கி குத்தும் போது அங்கே நாலு கிணறுன்னு வந்துச்சு.
ஆமா, திருச்செந்தூர் நாளைக்கு கிணறு இன்னும் இருக்கு.
இருக்குல்ல?
இருக்கு.
நாரதர் மகாமுனிவரே இருக்குல்ல? அது உங்களுக்கு உங்க மச்சனோட இதைத்தான் நான் கேட்டுட்டு வர்றேன். அப்படி இருக்க போது அங்க குத்துனாரு, நாலு கிணறுன்னு வந்துச்சு.
உருவாச்சு.
இன்னொரு இடத்துல அவர் குத்தி இருக்காரு. அது எங்க குத்துனாரு, அந்த பேர் என்ன அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். சரியா?
ஆத்தா, நான் கேட்ட கேள்வி முதல்ல இருக்கு.
சரி, ஏன் நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களோ?
கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு.
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல நான் வச்சால் கிடையாது. ஏன் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க அது தெரியுமா? முதல்ல ஏன் இடத்துல வந்திருக்கு நீங்க சவுடால வெட்டி பேச என்கிட்ட பேசக்கூடாது.
அப்படியா? ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும்.
என்ன?
எந்த இடத்துக்கு நம்ம போறோங்கிறது முக்கியம் இல்ல, என்ன மதிப்போட போறது முக்கியம்.
சரி,
இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு ஏழை வீட்டுக்கு கடவுள் போறாரு அப்படின்னா அந்த ஏழை என்ன பண்ணணும்?
சரி
பணிவோடு இருக்கணும். ஏழையின் மனசுலதான் நல்லா குணத்தை பார்க்க முடியும்.
சரி,
அப்ப உங்க இடம் உங்க இடம் உங்க இடம் சொல்றியே, என்னம்மா அப்படி உங்க இடம்? ஈரேழு 14 லோகத்தையும் படைச்சது எங்கப்பா?
ஆஹா,
அப்பன் சொத்து யாருக்கு சொந்தம்?
பிள்ளைக்கு சொந்தம்.
பிள்ளைக்கு சொந்தம். இந்த பூலோகமும் எனக்கு சொந்தம். ஆனா உங்களுக்கு இப்போதைக்கு தற்காலிகமா இருக்கிறதால உங்களுக்கு சொந்தங்கிறீங்க, தப்பு இல்ல.
எத்தனை யுகங்கள்?
4 கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்.
கிரேதாயுகத்துல என்ன நடந்துச்சு?
கிருதாயுகத்துல ஹரிச்சந்திரன் கதை, திரேதாயுகத்துல ராமாயணம், துவாபர யுகத்துல மகாபாரதம், கலியுகத்துல கந்தனுடைய பெருமை நடந்துகிட்டு இருக்கு.
திராயுகத்துல என்ன நடந்துச்சு? துவாரயுகத்துல என்ன நடந்துச்சு? கந்த நடந்துச்சுல. 4 யுகம் இருந்துச்சுல. இந்த 4 யுகத்துல நீங்க இருக்கிறீங்களா?
4 யுகம் இருக்கு. ஆமா இருக்கேன்.
நான் எத்தனை யுகத்துல இருக்கேன்?
நீங்க ஒரே யுகத்துல தான் இருக்கீங்க. எனக்கு சின்ன பிள்ளை.
நான் ஒரு யுகத்துல தான் இருக்கேன். நீங்க 4 யுகத்துல இருக்கீங்க.
4 யுகத்துல இருக்கேன் நான்.
4 யுகத்துல இருக்க நீங்க சொல்றதா நான் சொல்றதா? நான் கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன்.
4 யுகத்துல நான் தாமா இருக்கேன்.
நீங்க கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன். சரியா? நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லணும்.
ஓ அப்படியா?
நீங்க தான் நீங்க
4 புரியுது புரியுது. 4 யுகத்துல இருக்கிறிய, பெரிய ஆள் பெரிய ஆள் வர்றிய, நீனே பதில் சொல்லு சொல்ற.
ஆமா
நான் சொல்லி முடிச்சிடுறேன், மறு கணமே பதில் வராம இருக்கட்டும். பரவாயில்லையே, வளர்ந்துருச்சு போலயே வாயி, பரவாயில்ல.
வரும்ல, வராம எப்படி போங்க?
அப்ப ஒட்ட கூத்தருக்கு ஏன் ஒட்ட கூத்தர்னு பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டா, குலோத்துங்க சோழ மன்ன அவையில அவைகளை புலவரா இருக்காரு.
உங்களை எல்லாம் பார்த்தா வந்துதான் ஆகணும். சொல்லுங்க.
இந்த கதையெல்லாம் நீ எங்கேயும் கேட்டிருக்க மாட்டேன். செல்ல வச்சு கதையை கேளு முதல்ல. யூடியூப் ஓடிட்டு இருக்கு, செல்ல வை முதல்ல. ஒட்டக்கூத்தர் இருக்காரு பத்தியா? ஒட்டக்கூத்தரு என்னன்னா குலோத்துங்க சோழ மன்னையில அவைகளை புலவரா இருக்கிறாரு. அப்படி புலவராக இருக்கும் பொழுது செங்குந்தர்கள் அப்படின்னு நெசவு தொழில் செய்யக்கூடிய கூட்டம் என்னை பத்தி புகழ்ந்து பாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சரி,
தமிழ் பாடும் என் நாவால் தரணியில் இருக்கக்கூடிய மனிதர்களை பாட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றதுங்க. அப்படியா? உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்.
யார அப்படி சொல்லணும்.
கதையில செங்குந்தர்கள் ஒட்டக்கூத்தரை கொல்ல போறாங்க. சோழ மன்னன் என்ன பண்ணிட்டேன், காளி கோயிலுக்குள்ள வச்சு அடைச்சிட்டாங்க. யார? ஒட்டக்கூத்தரை. ஐயோ உன்னை வெட்ட வர்றாங்களே, நீ காளி கோயிலுக்குள்ள போய் கதவை சாத்திக்காச்சு. அப்ப காளி கோயிலுக்குள்ளதான் இருக்கிற ஒட்டக்கூத்தரு, வாங்கடா போய் வெட்டுவோம் அப்படிங்கல உள்ள போறேன். அப்படி போகும் பொழுது கதவை சாத்திக்கிட்டு உள்ள யார் இருக்கான ஒட்டக்கூத்தரு. இறைவன் அந்த காளி தேவியை தரிசனம் பண்ணிக்கிட்டு, கடவுளே என்னை வந்து இப்படி பாட சொல்றாங்களே, நான் பாட முடியாது, தமிழ் பாடுவேன், இறைவனை பாடுவேன், மனிதர்களை பாட முடியாது அப்படிங்கல. அப்படியா அப்படின்னு உடனே என்ன பண்ணிட்டேன், காளி கையில எப்போதும் அருவாள் வீச்சருவாள் வேல் இது இருக்கும், உருவி ஒட்டக்கூத்தர் தான் தலையவே வெட்டத்துக்கு முற்படுறாரு. அப்போதைக்கு காளி தேவி பிரசன்னமாகி, மகனே கொள்ளாது, நீங்க இறக்கக்கூடாது அப்படின்னு கத்தியை புடுங்கி கீழே வச்சுட்டு சொல்றா, இந்த உலகத்திலே மானத்தை மறைக்கக்கூடிய ஒரு நல்ல தொழில்னா நெசவு தொழில் தான். நம்மள வாடகை போடுறோம், அதெல்லாம் நெசவு தொழில்னாலதான் வருது.
ஆமா.
அவங்கள பத்தி பாட வேண்டாம், அவங்க செய்யக்கூடிய தொழில் நெசவை பத்தி பாடு அப்படிங்கல. அப்படியா தெய்வம் நீனே சொன்னா பரவாயில்ல, கண்டிப்பா நான் பாடுறேன்னு கதவை திறந்துகிட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்தவனையும், செங்குந்தர்கள் உங்களை பத்தி தானே நான் பாடணும், ஒண்ணும் இல்ல, இந்த கூட்டத்துல ஒரு 1000 பிள்ளைகளுடைய தலையை வெட்டி சிம்மாசனம் போடுங்க, அதுல ஏறி உட்கார்ந்துகிட்டு நான் பாடுவேன் அப்படின்ட்டாரு ஒட்டக்கூத்தரு.
சரி.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்மளை பத்தி பாடுனா சரிதான், 1000 பிள்ளைனே 1000 பிள்ளை, 10,000 பிள்ளைய நான் வெட்டுவேன் தெரியுமா அப்படின்னு 1000 பிள்ளைய வெட்டி சிம்மாசனம் போடுறாங்க. ஒட்டக்கூத்தர் ஏறி அதுல உட்கார்ந்துகிட்டு பாட்டு பாடுறாரு. கலைவாணி நீ உலகில் இருப்பதும் கல்வியினர் கவிவல்லோரை நிலையாக புறப்பதும் அவர்தம் வாழ்வில் அவர்தம் நாவில் இருப்பதும் நிசமன்றோ, சிலைவான 1000 புயங்கள் துணிந்து முகல் சீவனுற்றால் தலையாவி கொடுத்திடும் செங்குந்தர் உயிர் பெற்றிட நீதையை செய்வாயே. இந்த பாட்டை பாடிட்டு தான் கீழே இறங்கினாரு. 1000 தலையை வெட்டுனது பூரா ஒட்டிக்கிச்சு. அப்ப வெட்டப்பட்ட தலையை ஒட்டப்பாடியதால் அவருக்கு ஒட்டக்கூத்தர் என்ற பெயர் வந்தது. சரியா?
இதே உண்மையா? இதே உண்மையான பதிலா? இதே உண்மையான பதிலா?
ஏமா இதாம உண்மை, இதான் உண்மையான பதில், இதான் உண்மை. நான் ஏற்கனவே ஒண்ணு சொன்னேன் பாத்தியா, ஏற்கனவே ஒரு பதில், அப்படியே ஒரு பதில் இருக்கு.
இருங்க சாமி, ஏன் பதறிய?
இப்படி என்னது?
ஏன் பதறிய?
ஏன் பதர்?
ஏன் அவசரப்படுறிய?
நான் பதறலையே. ஏமா இதாம உண்மை.
நான் கேள்வி தவறா இருந்தா திருப்பி கேட்பேன், அதுக்கு நீ பதில் சொல்லித்தான் ஆகணும்.
ஏமா நான் சொன்ன பதில் சரி, இதான் உண்மை, இதான் உண்மை.
இதே உண்மையா? இதே உண்மையா? அதுதான் சாமி உண்மை.
ஏய் உண்மை தானே வாயில சொல்ற, அப்புறம் நான் திருப்பி என்ன குழப்பி விடுறது, குழப்பி விடுறது நீனும் கத்துக்கிட்டீரு போல.
பரவாயில்ல, வர வர கத்துக்கத்தானே வேணும். நீங்க கேட்ட எல்லா லிங்கம், 5 லிங்கம் ஒரு இடத்துல இருக்கு, 3 லிங்கம் ஒரு இடத்துல இருக்கு,
ம் ம்
2 லிங்கம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஒரு இடத்துல லிங்கமே இல்ல, லிங்கம் இல்ல, கொடிமரம் இல்ல, நந்தி இல்ல, இதெல்லாம் இல்ல.
இல்ல, கொடிமரம் இல்ல, நந்தி இல்ல. ம்
அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல அறந்தாங்கி பக்கம் ஆவுடையார் கோயில், அங்க இல்ல.
ம் ம் திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோயில் அங்க இல்ல.
ஆவுடையார் கோயில் அங்கேயும் படிச்சிருக்கு, அங்கேயும் படிச்சிருக்கு.
அதை சொல்லிவிட ஒத்துக்கிட்டேன்.
எது போட்டாலும் கட்டை கொடுத்து வரையில எப்படி கட்டையை கலட்டி விடுவேன். சரியா?
5, அந்த 5.
நீங்க
அந்த 5 மலை
முருகனுக்கு ரெண்டாவது வீடுனா என்னத்தை எந்த வீட சொல்லுவோம்?
திருச்செந்தூரை சொல்லுவோம்.
திருச்செந்தூர் சொல்லுவோம்.
அதுக்கு
அந்த திருச்செந்தூர்ல 5 லிங்கம் இருக்கு.
ஓ, லிங்கம் ம்
5 லிங்கம் இருக்கு. முதல்ல 5 லிங்கம் இருக்குல்ல, அப்பனுக்கே பாடம் சொன்னது யாரு?
ம் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா முருகர் கடவுள் ம்
முருகன் தானே. அப்ப இங்க ரெண்டாவது படை வீடு முருகனுக்கு தானே.
ம்
அப்ப முதல்ல அங்க அந்த 5 லிங்கத்துக்கு தரிசனம் பண்ணிட்டு முருகனுக்கு பண்ணுவாங்க.
ம் ஆ ம் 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 5 லிங்கம்.
சரியா? அது அங்க இருக்கு 5 லிங்கம். 3 லிங்கம் இருக்கு.
எங்க இருக்கு?
அது காளையார் கோவில்ல காலையில் காட்சி கொடுத்தனால காளையார் கோவில்ல 3 லிங்கம் இருக்கு.
ம் ம்
அந்த 2 லிங்கம் இருக்கு.
ம்
அது எந்த கோயில்னு நீங்க கேட்டிருக்கீங்க? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
ஆ ஆ
ஒரு ஊர்ல ஒரு அண்ணன் தங்கச்சி இருந்திருக்காங்க.
இருந்துட்டு போட்டோம், இருக்கட்டுமா?
அண்ணன் தங்கச்சி இருக்கிறாங்க.
ம்
அப்ப தங்கச்சிக்கு ரொம்ப நாளாவே மாப்பிள்ளை கிடைக்கல. இவங்களும் ஒவ்வொரு இடமா மாப்பிள்ளை பார்த்து பார்த்துருக்காரு, அண்ணங்காரர் மாப்பிள்ளை கிடைக்கல. அப்புறம் கோயில்ல வந்து என் தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், மாப்பிள்ளை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு கோயில்ல ஒரு மாரியத்த கோயிலோ ஒரு ஈஸ்வரன் கோயிலோ ஒரு லிங்கமான உள்ள கோயிலோ இப்படி கோயில்ல வந்து சாமியம் போடுறாப்புல.
ஆ ம் ஆ ம்
எப்படி அண்ணங்காரரு, என் தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருச்சுன்னா
ஆ
அந்த நிமிஷமே நான் கழுத்து அறுத்துக்கிறேன்
இது நம்ம பொது வேண்டுதலா இருக்கு ஆ
அப்படின்னு அண்ணங்கிற சொல்றாப்புல. இதே நேரத்துல அப்படி சொன்னா கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ஆ
கல்யாணம் முடிஞ்சதுக்கு கையோட போய் அண்ணக்காரன் அந்த கோயில்ல உள்ள அருவாள் எடுத்து ஒரே அறுவை கழுத்தை அறுத்து முடிஞ்சுச்சு.
ம் ம் ம்
அடுத்து மறுபடியும் என்ன செய்யறாப்புல, நம்ம மச்சனை போனானே, எப்படி மாப்பிள்ள நம்ம மச்சனை போனாரு, என்ன காணாமே அப்படின்னு அவரும் போறாரு.
ம் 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 ஆ
அவரும் போய் பார்த்த உடனே கழுத்து துண்ட உடனே அவரும் அந்த அருவாள் எடுத்து ஒரே அறுவை அறுத்தாச்சு.
ம்
ரெண்டாவது தங்கச்சி போறான். ரெண்டாவது தங்கச்சி போனோம்னா அவனை கேட்கிறாப்புல, எங்க அண்ணன் இந்த வழியில போனாரா அப்படின்னு. உங்க அண்ணன் இந்த வழியில போனாப்புல, உன் வீட்டுக்காரரும் உன் கணவரும் இந்த வழியில தான் போனாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னா இவளு விறுவிறுன்னு இங்க இருந்து போறான். போன உடனே பார்த்த உடனே புருஷன் தலை ஒரு பக்கெட்டு, அண்ணன் தலை ஒரு பக்கெட்டு. அப்படி கிடந்த உடனே இவ பார்த்து அழுகுறான், எங்க அண்ணன் எனக்கு கல்யாணம் பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைச்சு என்னை எங்கெங்கேயோ மாப்பிள்ளை பார்த்தாரு, கடைசியில உன்னை நினைச்சு எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருச்சு. அப்படி இருந்தும் எனக்கு கல்யாணம் பண்ண நிமிஷமே எங்க அண்ணன் கழுத்தை அறுத்துக்கிட்டாரு, நான் என்ன செய்வேன் அப்படின்னு அழுகுறான்.
ம் ம் ஆ
அதுக்கு அந்த கோயில உள்ள ஆத்தா தாய்மா முத்துமாரியே வந்து, நீ கவலைப்படாத, ஓ அண்ணன் தலைய எடுத்து ஒட்டு,
ஆ ஆ ஆ ம்
உன் புருஷன் தலையை எடுத்து ஒட்டு, நான் உசுரளிப்பு தர்றேன் அப்படின்னு நான் தலையை ஒட்டியாச்சு. ஒட்டும் போது எப்படி அண்ணன் தலைய புருஷன் தலையில உடம்புல ஒட்டியாச்சு, புருஷன் தலைய அண்ணன் உடம்புல பட்டாச்சு, ஒட்டியாச்சு.
ம் ம்
இவ யார புருஷன்னு சொல்லுவான்?
என்னாச்சு?
எப்படி யார புருஷன்னு சொல்லுவான்?
ம் ம்
அவங்க ரெண்டு பேர்ல யார பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு.
ம்
சரியா? அது மாதிரி இந்த நீங்க சொன்ன ரெண்டு லிங்கம் எங்க இருக்கணும், அது அறிவுக்கு வேலை கொடுக்கணும்.
ம்
அந்த ரெண்டு லிங்கம் எங்க இருக்கு அப்படின்னு அந்த சுத்தி வட்டி வந்துகிட்டு இருக்கு. சரியா? அந்த ரெண்டு லிங்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேக்குறீங்க. ராமாயணத்துல கதாநாயகன் யாரு?
ராமே.
ராமன் தானே?
ஆமா,
உண்மைதானா?
உண்மைதானா? அப்ப நான் பொய்யா சொல்லிட்டு இருக்கேன். ராமன் தாமா கதாநாயகன்.
ராம கதாநாயகன்.
கதாநாயகன்
எவ்வளவு பெரிய ஆள் அவரு!
எவ்வளவு பெரிய ஆளுன்னு அளந்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். வர சொல்லுவோமா நாளைக்கு?
அறிவுக்கு.
ஓ, அறிவில் சிறந்தவன்.
ஆமா.
ம்
அப்படி இருக்கும்போது அவரு ராவணனை கொண்டதுனால பிரம்மகத்தி தோஷம்னு அவருக்கு தோஷம் விட்டுடுச்சு.
சிவபக்தர்ல கொண்டா வரணும்ல.
அப்படி இருக்கும் போது ஒரு பாத்திரம் சொல்லுங்க, பிரம்மகத்தி தோஷம்னு ஒண்ணு இருக்கு, அதனால லிங்கத்தை செஞ்சு நீ தரிசனம் பண்ணினாயினா உனக்கு அந்த பிரம்மகத்தி தோஷம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியாச்சு, கலைஞ்சிரும் சொல்லியாச்சு. இவர் என்ன செய்யறாரு? அங்கே இருந்து ராமேஸ்வரம் வர்றாரு. ராமேஸ்வரம் வந்து ஆஞ்சநேயரை கூப்பிடுறாரு. ஆஞ்சநேயரை கூப்பிட்டு விவரத்தை சொல்றாரு. எனக்கு உடனே லிங்கம் உண்டாரணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இவர் ஒரே அடியா என்ன செய்யறாரு, லிங்கத்தை கொண்டாரு அப்படி நேர புறப்பட்டு காசி போயிட்டாரு. ஆறு ஆஞ்சநேயர் பெருமாள் போயிட்டாரு காசிக்கு. காசிக்கு இங்க இருந்து போனோம் லிங்கம் இருக்கிற இடமே அவருக்கு தெரியல. அப்புறம் அவர் கதவை சுத்தி பாக்குறாரு. அப்படி சுத்தி பார்க்கும் போது காகம் பறந்து வருது. அப்படி காகம் பறந்து அந்த லிங்கத்தை சுத்தும் போது அப்ப இந்த லிங்கம் தான் முருகன் இவர் ராமனுக்கு கொண்டு விட்டு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல பள்ளி சத்தம் கொடுக்குது. அப்ப இந்த லிங்கம் தான் சரி அங்க யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்தெல்லாம் தாண்டி பிரச்சனை, அந்த யுத்தம்லாம் தாண்டி அவர் லிங்கத்தை கொண்டுட்டு வர்றதுக்கு தாமதம் ஆகி போச்சு. எப்படி வந்தா அந்த ஒரு கல்யாணம் நடக்க வச்சுருங்களேன், அந்த கல்யாணத்துக்கு அந்த நேரத்தோட கல்யாணம் பண்ணணும். ஒரு புது மன கட்டுறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தோட அந்த இது சரியா முடிவு பண்ணணும். ஒரு காது குத்து வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தோட நல்ல நேரத்தோட முடிக்கணும், அந்த காது குத்தணும். அப்படி இருக்கும்போது அந்த நேரம் தவறிடுச்சு. சீதா தேவி பாக்குறா, உடனே மண்ணை எடுக்கிறான், லிங்கத்தை செய்யறான். லிங்கத்தை செஞ்சு புருஷன்ட்ட கொடுத்து அந்த லிங்கத்துக்கு தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அந்த நேரத்துல அங்க இருந்து ஆஞ்சநேயர் கொண்டுட்டு வந்தாரு. கொண்டு வந்தா ராமா, என்ன லிங்கத்தை நீ கொண்டாட சொல்லிட்டு நீ இங்க இந்த லிங்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு கோவப்படுறாரு. அப்படி கோவப்படும் போது அப்ப சொல்றாப்புல காலதாமதம் ஆகி போச்சு, அதனால அந்த லிங்கத்தை சீதா தான் எடுத்து மண்ணில் எடுத்து உருவாக்கி லிங்கத்தை சாயம் விட்டாச்சு. அது இருந்தாலும் பரவாயில்ல, உங்க லிங்கத்தை கொண்டு வாங்க வைப்போம் அப்படின்னு அவர் லிங்கத்தையும் வச்சாச்சு. வச்சா முதல்ல இப்பவும் அந்த ராமேஸ்வரத்துல ஆஞ்சநேயர் கொண்டாந்த லிங்கத்துக்கு தான் தரிசனம் முதல்ல பண்ணுவாங்க. அதுக்கடுத்து தான் சீதா கொண்டு வந்த லிங்கத்துக்கு தரிசனம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த லிங்கத்துக்கு பேர் தான் காசி விஸ்வநாதம் அப்படி லிங்கம் பேரு. அதே நேரத்துல சீதா வச்சிருக்க லிங்கம்
மண்ணால் செய்யப்பட்ட
ராமச்சந்திரன் அப்படின்னு லிங்கம். அப்படி இந்த ரெண்டு லிங்கம் அங்கேதான் உருவாயிருக்கு. நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும்.
என்ன கேட்டிய?
என்ன கேட்டேன்னு கூட தெரியாதா?
நல்லா கேட்டுக்கிட்டு இருப்பேன். ஒருவேளை கேட்ட கேள்வியை மறந்து நிக்கிற ஆட்கள்லாம் நிறைய உண்டு.
நீங்களா?
ஒரு சில ஆட்கள் நம்ம என்னமோ ஒரு கேள்வி கேட்டோமே, என்ன கேட்டோம் நாரதட்ட அப்படிங்கிற நினைப்புலாம் நான் எப்போதும் என் கவனத்துல சரியா இருப்பேன்.
நீங்க பல இடத்துல மத்த போட்டு கடையிற ஆளு. நீங்க சொல்லுங்க.
சரியா?
அப்ப சொல்லுங்க.
அப்ப அன்னைக்கு குத்துனாரு, அங்க வந்துச்சு தண்ணி, நாளைக்கு பேர் வந்துச்சு.
ஆமா, இன்னும்
அதே முருகப்பெருமான் இன்னொரு இடத்துல குத்துனாரு, வந்துச்சு தண்ணி
எங்க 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 வந்துச்சு?
வந்துச்சு ஒரு இடத்துல.
எங்க வந்துச்சு சொல்லுங்க சாமி. அத.
அப்படியா? ராமாயணத்துல சஞ்சீவி மலை இருக்கு பாத்தியா? சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போறாரு. அது கதை சொன்ன பெருங்கதை. ராவண யுத்தம், ராவணனும் ராமனும் யுத்தம் பண்ணும் பொழுது இந்திர சித்தி என்ன பண்றேன், நாக அஸ்திரம் எடுத்து விடுறேன். நாகாஸ்திரம் விஷத்தை கக்கிக்கிட்டே போகும். அப்படி கக்கிக்கிட்டு போகையில எல்லா ராமனுடைய படைகள் எல்லாம் மயங்கி மூர்ச்சை எய்தி விட்டது, மயக்கம் போட்டாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன பண்ணணும், சஞ்சீவிங்கிற மூலிகையை கொண்டு வரணும். போனாரு யாரு? ஆஞ்சநேய பகவான். போயிட்டு வரும் பொழுது சஞ்சீவி மூலிகை தெரியாம சஞ்சீவி மலையவே பேத்தி எடுத்துட்டு வந்தாரு. அப்படி எடுத்துக்கிட்டு வரும் பொழுது எதற்கு நேரம் வந்தா வெள்ளியங்கிரி மலை. எங்க இருக்கு? கோயம்புத்தூர் மாவட்டம். கோயம்புத்தூர் மாவட்டம் வெள்ளியங்கிரி, மேட்டுப்பாளையம்.
ஆமா,
அதானாங்க. அப்ப அந்த வெள்ளியங்கிரி வழியாக வரும் பொழுது அவருக்கு என்ன பண்ண, தாகம் ஏற்பட்டதாம்.
சரி,
தாகம் ஏற்பட்டு ஆயிரம் தான் இருந்தாலும் சிவனுடைய பிள்ளை தானே, தாகம் ஏற்படுது, என்ன பண்றது அப்படிங்கிற அப்பதான் பார்த்தாரு முருகப்பெருமான. முருகா நீ என்ன பண்ற அப்படின்னா, என் புள்ள முருகன் உனக்கு தாகத்தை தீர்ப்பாரு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லிட்டாரு ஆஞ்சநேய பெருமான்ட்ட. அப்ப முருகப்பெருமான் வந்து அந்த இடத்துல சூளத்தை எடுத்து, அதாவது அவர் வச்சிருப்பாரு என்னது, வேலாயுதம். வேலாயுதத்தை எடுத்து ஒரே ஒரு குத்து குத்துனவனையும் அந்த இடத்துல தண்ணி வந்துச்சு. யாருக்காக தண்ணி வந்தது? ஆஞ்சநேயனுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக.
தீக்கற்காண்டி
அப்ப கோயமுத்தூர் மாவட்டத்துல இருந்து பேருந்து நிலையம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துல வெள்ளியங்கிரி, வெள்ளியங்கிரியில இருந்து அங்கிட்டு 11 கிலோமீட்டர் அந்த சுத்து வட்டாரத்துல, அதாவது அனுமன் வாவி, வாவினா தண்ணீர் இருந்த பகுதி, அனுமனுக்காக குத்துனதால் அனுமன் வாவி அப்படிங்கிற ஒரு சிறப்போட ரெண்டாவது இடத்துலையும் குத்துனாரு அப்படிங்கிற சிறப்பு இருக்கு.
வெள்ளி.
இப்ப அருமையா பேசுங்க, தமிழை பேசி பார்க்கணும், தங்க தரத்தை உரசி பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், அப்ப நல்லா பேசுவீங்களே.
பரவாயில்லையே. நீங்களும் எப்ப போய் புரட்டுறீங்களோ?
மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனில் கற்றான் சிறப்புடையான். மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒரு நாட்டுடைய அரசன் இருக்கானா, அவன் அந்த நாட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் தான் மன்னன். இதே பக்கத்துல நாலு தேசம் கடந்து போயிட்டானா நான் அந்த நாட்டுக்கு வந்தேன் இந்த நாட்டுக்கு வந்தேன்னா புகழ்ச்சி கிடையாது.
மண்ண இல்ல முடியாது.
படித்த அறிவாளிக்கு மட்டுமே எங்கு சென்றாலும் சிறப்பு. அட்டாலும் பல்சுவை குன்றாத அளவலாய் நட்டாலும் நண்பல்ல நண்பல்ல கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். சங்க சுட்டா கூட, சங்கை சுட்டாலும் கூட வெண்மை நிறம் மாறாதான். அப்ப அதாவது நல்ல அறிவாளிகள் எவ்வளவு தூற்று தூற்றுனாலும் அறிவாளி அறிவாளி தான்.
பரவாயில்ல, இவ்வளவு விவரம் இருங்க சாமி, இவ்வளவு விவரமா பேசுறீங்கல்ல, என்ன விஷயம் இங்க வந்திருக்கீங்க?
கலகம் செஞ்சுட்டு போலான்னு வந்தேன்.
கலகமா? நீங்க எங்க கால் வச்சாலும் கலகம் தானே. நாட்டிலையும் கலகம் தான், வீட்லயும் கலகம், ஊர் உலகம் நாடு. ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல கலகம் கால் எடுத்து வச்சேன்னா கலகம் தான்.
சரிம்மா பரவாயில்ல.
அப்படி கலகமே இல்லை அப்படின்னா உங்க தலை வெடிச்சிடும்.
கதைப்பாடலோடு ஒன்றி போகலாம் என்று நினைத்தாலும் கூட பேர் என்னம்மா?
பண்ணுங்க. வள்ளி, நம்பி, நங்கை மோகினி, வள்ளி.
அப்பா வேறு, அம்மா வேறு, உங்க வேறு, அப்படி எந்த சுத்துவத்தால வந்தாலும் கரெக்டா நிக்கிறிய பத்தி, சரியா நிக்கிறிய பத்தியா? அப்ப எதற்காக வந்திருக்கீங்க?
காவலுக்கு வந்திருக்கேன்.
என்ன காவல்?
திணைக்காவல்.
கையில வச்சிருக்கிறது என்ன?
கவன்.
பேசுவது பேசுவது தமிழ், வணங்குவது முருகப்பெருமானை தான் வணங்குறீங்க.
பேர் தமிழ். தமிழ். முருகப்பெருமான். ஆமா.
அப்பேற்பட்ட முருகப்பெருமான நான் உனக்கு மணவாளனா பார்த்துட்டு வந்திருக்கேன், உனக்கு கணவனா பார்த்து வந்திருக்கேன்.
எனக்கு முருகன் மாப்பிள்ளைய?
ஆமா.
ஏன் சாமி உங்களுக்கு என்னமோ அறிவிருவு எல்லாம் தான் இருக்குதே, உங்களுக்கு எதுவும் புத்தி கித்தி எதுவும் பேதலிச்சு போச்சா?
ஏன் இந்த புத்தி எல்லாம் கெட்டு போக வேண்டியது கிடக்குது?
இல்ல புத்தி கித்தி எதுவும் பேதலிச்சு போச்சா? ஒரு மாப்பிள்ளையும் பாக்குறேன்னு சொல்றீங்களே, எங்க அண்ணன் தம்பி இருக்கிறாங்க 7 பேரு, என் தாய் தந்தை இருக்காங்க, இவளுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு வந்துருச்சு.
சரி இரு.
வந்துருச்சு எங்க மாப்பிள்ளை பாத்திருக்கிறீங்க. மாப்பிள்ளை பாத்திருக்க அப்படியே என் குல தெய்வம் முருகப்பெருமான், எங்க குடும்பத்துக்கே அவர்தான் குல தெய்வம்.
சரி.
அப்புறம் போய் எனக்கு மாப்பிள்ளை பாத்துருன்னு தெரியல, எனக்கு வேண்டாம் மாப்பிள்ளை, எனக்கு முருகனை மாப்பிள்ளை பிடிக்கல, சரியா? எனக்கு மாப்பிள்ளை வேண்டாம்.
ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும்.
சொல்லுங்க.
எந்த வீட்லயாச்சும் எந்த பிள்ளையாச்சும் எனக்கு மணவாளனை பார்த்துட்டு வாங்க, என்னை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. அப்ப வீட்டுல உள்ளவங்களும் அமைதியாவே இருந்தாலும் இந்த வெளியில தூண்டி விடுறவங்க இருக்காங்க பாருங்களே, இன்னைக்கு என்ன காரணம் உன் பிள்ளை கல்யாணம் பண்ணாமே இருக்கு, என்ன காரணம் அப்படிங்கிறவாங்கல்ல.
ரொம்ப பேர் இருக்கிறாங்க.
அந்த மாதிரிதான் இந்த உலகம் பேசிடக்கூடாதுதான்.
உலகம் போனாலும் ஊர் உலவாயம் 7 பேரை பரிமை மங்கை மறைந்த அறிவை தெரிவை பேரழிமை 7 பருவங்கள் உண்டு.
இப்ப பருவங்கள் எத்தனை சொல்லுவோம்? என்னென்ன பருவம்? 7 பருவத்துக்கும் குணங்கள் இருக்கும்ல.
ஆமா.
பெண்களுக்குரிய குணங்கள் அச்சம்,
மடம், ஞானம், பயிர்ப்பு.
பகிர்ப்பு.
ஆமா.
அதுபோல ஆண்களுக்கும் பருவம் உண்டு. பாலன், மீலி, மரவன், திரவன், காலை, விடலை, முதுமகன் என்பது ஆண்களுக்குரிய பருவம். அறிவு, நிறை, ஓர்ப்பு, கடைபிடி பிடி என்பது பெண் ஆண்களுக்குரிய குணாதிசயங்கள். அதுல ஒரு சின்ன சந்தேகம் என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
பேரிளம் பருவம் என்பது கிளவி பருவம்,
சரி.
வயசான பருவம். அந்த பருவமான பிள்ளையை கூட்டி கொண்டாந்து காவலுக்கா சொல்லிருக்கலாம் கிளவிய. இல்ல அப்படின்னா ஒரு சின்ன பிள்ளைய சொல்லிருக்கலாம்.
முடியாது.
பார்க்க மங்கை பருவத்தில் இருக்க உன்னைய போய் காவலுக்கு அனுப்புனது எனக்கு பிடிக்கல. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா பிடிக்கல?
சொல்லுங்க.
இப்ப வயசுக்கு வந்துருச்சுன்னா, அது ருதுவாயிருச்சுன்னா ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டுல வச்சிருந்தா தான் 4 பேர் தேடி வருவாங்க.
சரி,
இந்த பிள்ளை எங்க அங்கிட்ட அனுப்பிச்சு விட்டுட்டோம்னா எப்படி வரமாட்டாங்க.
தேடி வரமாட்டாங்க. அதனால
அதனால வீட்டுக்கு தேடி போலான்னு பார்த்தோம்னா நீ இருக்கிறது இங்க வனத்துல.
சரி, இது வனத்துல.
அதனால வனத்துல உனக்கு அப்பா மாதிரி நான் பார்த்தா பிள்ளை என்னது
வாங்க சாமி, நீங்க எனக்கு அப்பா மாதிரி, நான் உங்களுக்கு புள்ள மாதிரி. அதனால எனக்கு நீங்க மாப்பிள்ளை பார்த்துருக்கிறீங்க.
மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்.
ஒரு விஷயம் இருக்குங்க, ஒரு தாய் தந்தைக்கு நம்ம புள்ளைக்கு எப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ம் ம் ஆ ஆ
யாரு உனக்கு எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருவாங்க, எனக்கு கட்டியா கொடுக்கணும், யாரும் பிள்ளைய கேட்க மாட்டாங்க.
சரி.
தாய் தந்தைக்கிட்ட, தாய் தந்தைக்கு தெரியும் எப்ப நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்கறது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு.
ஆ ம் ஆ
அதை விட்டு விட்டு அவங்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு ஏறது எனக்கு மாப்பிள்ளை வந்து தெரியல.
ஆ
எந்த வயல நான் எனக்கு மாப்பிள்ளை வேண்டாம், எனக்கு முருகனை பிடிக்கல.
அப்ப நான் சொல்றேன் இருமா, ஒரு காரணம் சொல்லு பாப்பா, ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லு.
என்ன நான் கேக்குறேன், காரணம் சொல்றேன்னு சொல்லிக்கல.
ஆ ஆ
முருகன் குடும்பம்லாம் ஒரு குடும்பமா?
என் குடும்பம் நல்ல குடும்பம் இல்லையா?
அவங்க அப்பா சிவா இருக்கா பத்திலங்க, தலையில பொம்பளை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே சுடுகாட்டு சாம்பல் அள்ளி பூசிக்கிட்டு அவர் தெரிகிறாரு.
ஆ ஆ ம் ஆ
அடுத்து என் மாமியார் சொல்ல வருகிற சிவகாமி, என் மாமி
சிவகாமி, ஈஸ்வரி, திலகவதி, அபிராமி, சிவரஞ்சனி சொல்லுங்க.
இப்படி சிவகாமி இருக்கா பாருங்களேன், அவ சும்மாவே ஆடுற ஆடு.
ஆ ஆ
இதுல சலங்கைய கட்ட என்ன ஆட்டம் ரவுண்டு கட்ட மாட்டான்.
ஆ ஆ
இதுல அவ சூழாயத்தை இருந்து நாக்க ஒன்றரை முழம் துருத்திக்கிட்டு ஆட்டம் முடிய கூந்தலை விரிச்சு விட்டு ஆடுனான்னா அந்த இடத்துல போய் அத்தேன்னு சொன்ன வச்சுக்கோங்களேன், செத்தேன்.
ஆ
என் மச்சான் ஒருத்தன் இருக்கா பாருங்க, முன்னாடி தொங்கு மத்தியில
ஆ ம் என்னது?
தும்பிக்கதே, இது தொங்குனா உங்களுக்கு என்ன அப்படி தும்பிக்கை இருக்கு பாருங்களேன்.
ம் ஆ ம் ம் ம்
அங்கேயே தூக்கிக்கிட்டு அவர் வந்து நம்ம தம்பி கொண்டாடி தூக்கி அப்படி ஆசீர்வாதம் பண்ணி தலையில வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பி நான் வர முடியுமா?
ஆ
ஏன் சாமி அந்த இடத்துல எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கிறீங்க, எனக்கு பிடிக்கல.
இப்ப இத்தனையும் பிடிக்கலங்கிறீங்க. ஒரு விஷயம் என்ன கவனிக்கணும், சிவபெருமான் சாம்பலை பூசிக்கிட்டு தலையில ஒரு கும்பலையை வச்சுக்கிட்டு நிக்கிறாரே அப்படின்னு சொல்லி பேசுறீங்களே, அதுலதாம சிறப்பே இருக்கிறது.
சொல்லுங்க, என்ன சிறப்பு?
அன்னைக்கு பகீரதன் என்ன பண்றேன், முன்னோர்களின் சாப விமோசனத்தை கரைப்பதற்காக வச்சிருக்கேன் சாம்பல் குவியல.
என்ன எதுல போட்டாலும் கட்ட போட்டுக்கிட்டே வரீங்களே, என்ன வரும்?
கண்டிப்பா சாம்பல் குவியல வச்சிருக்கேன். அப்ப இறைவனே ஒரு புனிதமான நதியை அனுப்பு அப்படிங்கல, கங்கை என்ன பண்றா, மேல இருந்து கீழே இறங்கி வரும் பொழுது ஆணவம் பொம்பளைக்கு திமிரு மண்டக்கணம் உனக்கெல்லாம் மேல கதையில கங்கைக்கு வரும் பொழுது என் ஓட்டத்தையும் தேகத்தையும் இந்த பூமாதேவி தாங்கும், அங்க இருந்து விழுந்தேன்னு வச்சுக்க நீ சுக்குநூறாய் போயிருவ பாத்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லத்துக்க.
யாருக்கு கதையில அங்க சொல்லணும். ஆஹா,
உடனே சிவபெருமான் பாக்குறாரு, இந்த பொம்பளை அடக்காம போகக்கூடாது அன்னைக்கு அப்படின்னு அன்னைக்கு தன்னுடைய தலையை விரிச்சு தாங்கிக்கிட்டு இருந்தாரு. வந்த பொம்பளை என்ன பண்றாரு, தலையில இறங்குச்சு அப்படியே திரிச்சு போட்டாரு. அப்ப பொம்பளைய தலையை சுமந்ததுனால இன்னைக்கு பூமாதேவியில நீ நிக்கிறமா அப்படி ஒரு சிறப்பு உண்டு. அன்னைக்கு தாங்கலன்னா பொம்பளைய வச்சிருக்க முடியுமா? அதாவது திருநீர் இட்டார் யார் கெட்டார், சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் அப்படின்னு இருக்குல்ல. அந்த வகையில உனக்கு நல்ல கணவன் சொல்றதை கேட்க மாட்டேங்கிற.
சொல்லுங்க.
அப்ப நான் சொல்றேன் கேட்க முடியுமா முடியாதா?
எனக்கு வேண்டாம், எனக்கு முடியாது.
முடியுமா முடியாதா? அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீர் விடுத்து
பகலில் இந்த அவசையடி வெறுத்து
அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ வெறுத்து அவனை யோசனை இருப்பை தேவி மறுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்து முறையோ
நாராயணா, என்னது?
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையும்,
ஓட்டமா சொல்ல வந்து உம்ம கண்ணா அக்கறையா, ஓட்டமா சொல்ல வந்து உம்ம கண்ணா அக்கறையா, தெய்வ செல்லாது போ.
யாரை பார்த்து கூட்டி கொடுக்குன்னு சொன்ன?
உங்களுக்கு
அறிவில்லாதவருக்கு அறிவை கூட்டி, பொண்ணு இல்லாதவருக்கு பொண்ணை கூட்டி, பொருள் இல்லாதவருக்கு புகழை கூட்டி, அறிவில்லாத உமக்கு கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
கூட்டி கொடுப்பது எங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை. வெட்டி சீமாட்டி உன்னை காட்டி மனம் மொழி சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. அறிவில்லாத மனசுக்கு இன்று சூரியன் அஸ்தமனம் அவர்கள் உமக்கும் அந்த முருகப்பெருமானுக்கும் திருமணம் நடக்கவில்லை என்றால் நான் நாரதன் அல்ல, என் மார்பில் முப்பது நூறு சென்று வருகிறேன். நாராயணா நாராயணா நாராயணா, ஒரே நாராயணா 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 நாராயணா.
போங்க சாமி. முருகா முருகா, நாரதத்தை வேண்டாம் ஒரு பேசிவிட்டேன். என்னை மன்னிச்சு என்னை கரண் குடிச்சு காக்க வேண்டும் முருகா முருகா.